எங்க Pandiyamma எங்க?
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த vlog ஃபுல்லாக நான் தான் பேச போகிறேன். மாமா வந்து எனக்கு சப்போர்ட் பண்ண போகிறாரு. அண்ட் எஸ், இந்த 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 மந்த் வந்து எயிட் மந்த் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக hospital bag packing எல்லாருக்குமே திங்ஸ் வாங்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ நான் வந்து திங்ஸ் வந்து நான் எங்கே வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பயோ பேட்ச்லேருந்து நான் வாங்கியிருக்கேன். மெயினாக நிறைய பேர் கேட்டீங்க, ப்ரெக்னென்சியோட டிப்ஸ் என்ன வாங்குறீங்களோ ஷேர் பண்ணுங்க அப்படின்னு போட்டிருந்தீங்க. ஸோ அதனால இந்த vlog வந்து ஃபுல்லாகவுமே hospital bag packing part one, ஓகேங்களா? எஸ், நான் ஃபர்ஸ்ட் வந்து எங்கேருந்து வாங்கியிருக்கேன் பார்த்தீங்கன்னா பயோ பேட்ச்லேருந்து வாங்கியிருக்கேன். என்னென்ன தெரியுமா வாங்கியிருக்கேன் தெரியுமா மாமா?
தெரியலையே, நிறைய அப்படியே ஐட்டங்களா இருக்கு, என்னன்னு தெரியல.
நிறைய ஐட்டங்களாக இருக்குது.
அதுவும் பேக்கிங் பேக்கிங்காக வேற இருக்கு.
மெயினாக நான் ஏன் மாமா உட்கார வச்சேன்னா, ஹஸ்பண்ட்ஸ்க்கும் எல்லாருக்குமே எல்லா விஷயமுமே தெரியணும். ஏன்னா ப்ரெக்னென்சி ஃபுல்லாக நம்ம அம்மா அப்பா தாண்டி ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறது ஹஸ்பண்ட்ஸ் தான். ஸோ நம்ம என்ன வாங்குறோம், அது எதோட யூசேஜ்ன்றது அவங்களுக்கு தெரிஞ்சாதான் அவங்க நம்மளை கேரி பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் மாமாவையும் கூட உட்கார வச்சிருக்கேன். அப்போ தான் தெரியும், நாளைக்கு ஏதாவது மாமா பேக்லேருந்து அதை எடுங்க அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து பேந்த வந்து முழிக்கக்கூடாதுல்ல, அப்போ கரெக்டாக எடுத்துடணும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து இதெல்லாம் தாண்டி பாப்பாவோட திங்ஸ் வாஷ் பண்ணுறதுக்காக நான் வந்து இது லாண்ட்ரி லிக்விட் வாங்கியிருந்தேன். அவங்களே வந்து சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ நம்ம மற்ற டிட்டர்ஜென்ட்டோ இல்லை ஏதோ யூஸ் பண்ணாலுமே பாப்பா கண்டிப்பாக ரேஷஸ் வரும். ஏன் பாப்பாவுக்கு வந்து நம்ம லிக்விட் வாங்கணும் அப்படின்னா, இதில் மட்டும்தான் அந்த பர்சன்டேஜ் எல்லாமே கம்மியாக இருக்கும், மினிமலாக இருக்கும். ஏன்னா பா புது பிறந்த குழந்தைங்கன்றப்போ ரொம்ப அது அந்த பர்சன்டேஜ் பார்த்து பார்த்து வாங்கணும். அதனால வந்து நான் இந்த லாண்ட்ரி லிக்விட் வாங்கினேன் மாமா.
அதான் நோ சோடா ஃபார்மேஷன். இதில் சோடா ஃபார்மேஷன் கிடையாது.
ம்
அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிளாத்ஸ் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் பிரைட்டாகவும் வச்சுக்கிறோமா. ஸோ அதுக்காக ரொம்ப அருமையாக இருக்குது, நல்ல ஐட்டம்.
ஆமாம்,
ஸோ டிடர்ஜென்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏஜ் ஃபேக்டர் இருக்காது.
கண்டிப்பாக.
ஸோ குழந்தைகளுக்கு நம்ம இதை தான் பயன்படுத்தணும் என்று அவங்களே சொல்லியிருக்காங்க போல்.
ஆமாம், நான் இவ இவங்க ஏன் சூஸ் பண்ணேன்னா, இவங்களோடது எல்லாமே வந்து ரொம்ப நீட் பேக்டாக இருக்குது.
சூப்பர்
அதை தாண்டி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயத்த கரெக்டான லெவலில் எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. ஸோ அதனால தான் நான் பயோ பேட் யூஸ் ப சஜஸ்ட் வாங்கினேன். இது இல்லாமல் இன்னொரு இடத்துலையும் நான் என்னோட இன்னொரு ஹாஸ்பிட்டல் பேக்கும் ஆர்டர் பண்ண போகிறேன். ஸோ அதுவும் அடுத்த vlogல வரும், ஓகேங்களா? அதை தாண்டி வந்து பேசிக்காக நம்ம ஹாஸ்பிட்டல் பேக்கில் வைக்க வேண்டிய முதல் விஷயம் என்னென்னா, ஒரு ஃப்ளாஸ்க் கண்டிப்பாக தேவை. இது வந்து மினி ஃப்ளாஸ்க்கு, நான் பெரிய ஃப்ளாஸ்க்கும் வாங்கிடுவேன்.
super. Three fifty M L flask.
ஆமாம், அதை அப்படியே திறக்க முடியாது. இனிமேல் நீங்கள் எல்லாத்துக்கும் கிட்ஸ் லாக் போடணும் மாமா.
Six
இப்படி போட்டு இப்படி ஓப்பன் பண்ணணும்.
ஓ ஓகே,
பாப்பா பா இப்போ சில பேர் வீட்டில் வளர்ந்த குழந்தைங்க இருப்பாங்க, டபக்குன்னு இப்படி திறந்து போட்டாங்கன்னா உடஞ்சிரும்ல.
ஆமாம்.
அதனால இது வந்து கிட்ஸ் லாக் வச்சிருக்கு.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
நம்ம முதல்ல கற்றுக்கணும் போல.
ஆமா, நீங்க நீங்க முதல்ல இந்த ஜென்ரேஷனுக்குள்ள வரணும்.
ம்
நம்ம நைன்டிஸ் கிட்ஸாவே இருக்கோம்.
ஆமாப்பா.
நம்ம என்ன இந்த கிளிக்கு கிளிக்கு அதுலயே இருக்கோம். இப்போ வந்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த
அப்போல்லாம் ஃப்ளாஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு கண்ணாடி மாதிரி இருக்கும். அது தவறி கீழே போட்டு உள்ளே உடஞ்சி போச்சுன்னா வேலை முடிஞ்சுச்சு.
ஆமா. ஸோ இது வந்து மம்மிக்கு வந்து ஒரு கோட் மில்க் சோப்பு.
அடடா,
செம்மையா இருக்கு ஸ்மெல்லு.
ம் ஆமாம்.
Goat milk soap. So pregnancy டைம்லேயும் சரி, அந்த டெலிவரி ஆன டைம்லேயுமே வந்து நம்மளை அம்மாங்களை பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம்.
super.
அம்மாங்களுக்குமே நிறைய வந்து லைக் ரொம்ப ஹை இது இல்லாமல் சோப் எல்லாமே யூஸ் பண்ணணும் அதுக்காக. அடுத்து வந்து இதுக்கப்புறம் நான் ஹேண்ட்பேக்லாம் கேரி பண்ண முடியாது, ஒன்லி டைப்பர் பேக். ஸோ வந்து நல்ல ஸ்பேஷியஸான டைப்பர் பேக். நம்ம சைட் ஸ்லிங் பேக் மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து இதுக்குள்ளே சாக்ஸு, அதுக்கப்புறம் பாப்பாவோட கிட்டு, குட்டி குட்டி கிட் வச்சுக்கலாம். அண்ட் இந்த சைடும் வந்து ஒரு வெல்க்ரோ வச்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீடிங் பாட்டில் வைக்கலாம், ஃப்ளாஸ்க் வைக்கலாம். சைட்லேயும் வந்து நிறைய டைப்பர்ஸ் அந்த மாதிரி வச்சுக்கலாம். டைப்பரே வந்து கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு எப்படி ஒரு நாற்பது டைப்பர் வச்சுக்கலாம். அந்த லெவல் ஸ்பேஸ் இருக்குது, நல்லா பெருசாகவே இருக்குது, சூப்பராக இருக்குது என்கிட்ட டைப்பர் பேக்.
ம்
அதனால தான் டைப்பர் பேக் ஆர்டர் போட்டேன்.
யூஸ் பண்ணி முடிச்ச அப்புறம் டைப்பர் யூஸ் பண்ணி முடிச்ச அப்புறம்
என்னது திருப்பி ரீஃபில் பண்ணணும். அடுத்து நீங்கள் ஒரு ஆறு வருஷத்துக்கு இந்த வந்து மற்ற உங்கள் ட்ரெஸ்ஸு, உங்களோட காஸ்மெட்டிக் யோசிக்கக்கூடாது. பிள்ளைக்கு டைப்பர் வாங்க தான் நீங்கள் யோசிக்கணும்.
ஆமாம், நான் யூஸ் பண்ண டைப்பர் என்ன பண்ணுறேன்னு கேட்டேன், அது வந்து கீழே போடணும்.
ஆ அதை நம்ம வந்து ப்ராப்பராக கவர் வச்சு டிஸ்போஸ் பண்ணி போடணும்.
சூப்பர்.
ஓகேங்களா?
அடுத்த பார்சல்
அடுத்து வந்து பாப்பாக்கு வந்து மஸ்லின் கிளாத் சொல்கிறேன்.
அப்படின்னா?
என்ன அப்படின்னா என்னன்னு முதல்ல நான் சொல்கிறேன். இப்போ வந்து நார்மலாக நீங்களாம் இருக்கும்போது என்ன இருந்துச்சு? தேங்காய் பூ டவலு, வேற என்ன டவலு,
ஆமாம் ஆமாம், குடல் துண்டு.
ஆ குடல் துண்டு அப்படின்னு இருந்துச்சு. இது என்னன்னா பாப்பா பிறந்த உடனே நம்ம வீட்டுக்கு கூட்டு வரும்போது இந்த ஹூடட் பாப்பா தலை இங்கே வச்சு இப்படி ரேப் பண்ணி குளிராம கூட்டிட்டு வரணும்.
ம் ஆமாம் ஆமாம், பார்த்துருக்கேன்.
ஆ பார்த்துருக்கீங்களா?
அது கட்டுறதுக்கு இது ஒரு இதா?
ஆமா, அது கட்டுறதுக்கு இது வரும். இது இது பேர் வந்து ஹூடட் மஸ்லின் கிளாத் இது பேர். ஓகேங்களா?
சூப்பர்.
ஸோ அதனால இதுவும் நான் ஒன்று வாங்கியிருந்தேன். ஏன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு.
கண்டிப்பாக நல்லா சாஃப்டாக இருக்கு.
நல்லா சாஃப்டாக இருக்கு. இதுல என்னன்னா இது வாஷ் பண்ண வாஷ் பண்ண மஸ்லின் கிளாத் வந்து இன்னும் ரொம்ப சாஃப்ட் ஆகும். நம்ம டச்சப் கிளாத் இருக்குல்ல மாமா, அதோட ஹை குவாலிட்டி இது.
ஓ ஆமாம், அது மாதிரி. சூப்பர்.
அதுக்கப்புறம் எனக்கு வந்து ரொம்ப ஃபேவரட்டான பாப்பாக்கு ட்ரெஸ்ஸு ஓப்பன் பண்ணி பாருங்க.
ஆஹா, பாய் பேபி கேர்ள் பேபி ரெண்டு பேரும் யூஸ் பண்ணிக்கலாம்.
காமனாக வாங்கிட்டேன் மாமா, யாருக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
அதான் இது அதை விட ரொம்ப சாஃப்டாக இருக்கு.
ஆமாம், ஏதோ ரெண்டு ட்ரெஸ் வாங்கியிருக்கேன்.
Wow, cute.
நல்லா இருக்குல்ல?
ம்
அதே மாதிரி இது ஒன்று வாங்கியிருக்கேன்.
ம்
இதை விட பாருங்க கீழே அவங்களுக்கு லங்கோட் ஜட்டி.
ஜட்டி.
ஸோ இது வந்து நம்ம வெல்க்ரோவில் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்டெல்லாம் என்ன நாடா போட்டிருப்பீங்களா?
இதுதான் ஒரு ஒரு சின்ன ஒரே ஒரு துணி, இவ்வளோ துணி தான்.
டைமண்ட் டைமண்ட் ஜட்டி.
டைமண்ட் ஜட்டி இவ்வளோ பெரிய துணி தான். இப்படி சொறி அங்கிட்டு சொறி விட்றாங்க, இங்கிட்டு சொறி இங்கிட்டு சொறி விட்றாங்க, அவ்வளோதான்.
அம்மத்தா டெய்லர்ல. ஸோ என்னன்னா அந்த சாஃப்ட் வேட்டி அதெல்லாமே என்ன பண்ணுவாங்க, அம்மத்தா வந்து டைமண்ட் கட் பண்ணி நாடா வச்சிருவாங்க.
ஆமாம், வேஷ்டி. அப்புறம் இதில் அது என்னது இதில் கொடுப்பாங்களே, அது சாரி, ரேஷன் கடையில் கொடுக்குற சாரி, ரேஷன் கடை சேலை, இதைத்தான் வந்து கிழிச்சு யூஸ் பண்ணிட்டு இருப்போம்.
எது? ரேஷன் சேலை. ஆ ஆமா. அண்ட் வந்து எப்பயுமே அப்ப இந்த ஃபீட் பண்ற மதர்ஸ்க்கு இது ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான விஷயம். என்னன்னு தெரியுதா உங்களுக்கு?
ம்
ஃபீடிங் ஆப்ரான். இப்போ நம்ம பப்ளிக்ல ஃபீட் பண்றோம்னா அழகா நம்ம இப்படி கவர் பண்ணி பாப்பாக்கு ஃபீட் பண்ணலாம்.
சூப்பர் சூப்பர், நல்ல ஐடியா.
ஸோ அதனால இது வந்து நான் கண் கண்டிப்பாக தேவைப்படும் ஃபீட் பண்ணுறவங்களுக்கு.
கண்டிப்பாக.
எனக்குமே ரொம்ப தேவைப்படும்னால நான் இந்த ஃபீடிங் ஆப்ரான் வாங்கினேன்.
Very good. இங்கே ஒன்று வச்சுருக்கேன். ம்
ஆமாம்.
ஏன் உங்களுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
இது வந்து ஆமாம், டக்குன்னு மாமா அந்த ஃபீடிங் ஆப்லாம் எடுங்கன்னா நான் எங்கே போய் தேடுறது?
ஆ எல்லாத்தையும் இப்போவே நீங்கள் பழகிக்கோங்க.
அதனால போய் பழகிக்கிறது நல்ல விஷயம். என்னது இது?
அண்ட் இது வந்து கர்ச்சீஃப் பாப்பாக்கு ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல் கர்ச்சீஃப் இது.
ஆஹா, ம், சூப்பர் சூப்பர், க்யூட்டாக இருக்கு.
ஓகே.
ம்
அண்ட் இவங்களோட பேக்கிங்கும் பார்த்தீங்களா மாமா, நோ பிளாஸ்டிக்.
ஆ
அண்ட் வந்து அழகாக பட்டன் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களோட பேக்கிங்கும் எல்லாமே ரொம்ப க்யூட்டாக இருக்குது.
நம்ம இதுக்குள்ள வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இது வாஷபிளும் கூட.
வாவ்.
அண்ட் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மெட்டர்னிட்டி பேண்டி. ஆஃப்டர் டெலிவரி வந்து இது ரொம்ப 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 மஸ்ட்டு. எல்லாருக்குமே கம்பல்சரி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து அப்போது வந்து அப்போ திடீர்னு ஹாஸ்பிட்டல் சொல்லும்போது நம்ம வந்து தேட முடியாது. ஸோ இது என்னன்னா டெலிவரி ஆன டூ டேஸ்க்கு அப்புறம் இது வந்து நம்ம இந்த மெட்டர்னிட்டி பேண்டிஸ் யூஸ் ஆகும். Okay, got it?
ம் Okay, got it.
ரொம்ப முக்கியம். ஓகேங்களா?
ம் ம்
இது ஓப்பன் பண்ணுங்க, அதை ஓப்பன் பண்ணுங்க அடுத்து. ஸோ இது வந்து நம்ம வந்து பேண்டீஸில் வைக்கிற மாதிரி இந்த பேட்டர்ன் இருக்குது. இது வந்து டைப்பர் பேட்டர்ன்ல இருக்கும். இது வந்து டெலிவரி ஆன உடனே அந்த ஒரு டூ டேஸ்க்கு வந்து இது யூஸ் பண்ணணும். டூ டேஸ்க்கு அப்புறமும் டாக்டர் சஜஸ்ட் பண்ணாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இதுவுமே ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இது பெரிய குழந்தை, அம்மாக்கு, சின்ன குழந்தைக்கு இல்லை.
ஓ, அம்மாக்கு ஜட்டி ஜட்டி மாதிரி இருக்கும், அப்படியே போட்டுக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்
அப்போ அப்போ வந்து இதுதான் சஜஸ்ட் பண்ணுவாங்க. டெலிவரி ஆன டூ டேஸ் வரைக்கும் இது, டூ டேஸ்க்கு அப்புறம் இது யூஸ் பண்ணணும்.
ம் சூப்பர்.
ஏன்னா வந்து ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் போஸ்ட் கேர்ன்றது ரொம்ப பார்த்துக்க வேண்டிய விஷயம். ஏன்னா இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம் இல்லை மாமா.
ஆமாம் ஆமாம்.
அதனால வந்து ஒன்று ஒன்றுமே நம்ம வந்து பார்த்து பார்த்து வாங்குறது, இப்போ இருந்து வாங்குறது பெஸ்ட்டு. அண்ட் வந்து இது வந்து normal maternity pads four X L பெரிய சைஸ் வரைக்கும் நல்ல என்ன சொல்கிறது லாங் லாஸ்டிங் ஸ்டேவாக இருக்கும். க இது அப்சார்ப்ஷனும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அதனால் ஃபோர் எக்ஸ்எல்னு வாங்கியிருந்தேன் நான். இது பார்த்தீங்களா பாப்பாவுக்கு ட்ரெஸ்ஸு.
Wow, super super.
தூங்க வைக்கும் போது இந்த ட்ரெஸ் போடணுமா, ஏன்னா வந்து குளிரும்ல, அதனால இதுக்குள்ள மூணு ட்ரெஸ் இருக்கு.
ஆமாம்,
ஓப்பன் பண்ணுங்க.
போட்டுங்க. ஆமாம், three sleep suits, toe friendly design for extra comfort, slip resistant soles, soft next to skin.
ஆமா ஆமா, ரொம்ப சாஃப்டா இருந்துச்சு.
அழகாக இருக்கு. இப்போ பிரிப்போமா? இப்போ பிரிக்க வேணாம், விடு, பத்திரமா வைப்போம்.
ஆ இல்லை அவங்களுக்கு ஒன்று காமிச்சிருங்க, அப்புறம் பிரிச்சிடலாம். அப்புறம் நம்ம அதே மாதிரி நான் பேக் பண்ணி வச்சிடுறேன்.
பண்ணிடுவியா
பண்ணிடுவேன். நானும் பாலாஜினா இப்போ அப்படி தானே பேக் பண்ணி வச்சேன். அதை
மகளே? அப்புறம் இனி வந்து திரும்ப பேக் பண்ணி நீங்கள் கொடுங்கன்னு சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டேன்.
வாவ்,
கியூட்டா இருக்கு இல்ல?
இது உள்ள குட்டி,
ஆமா, மூணு மூணு ட்ரெஸ்ஸு.
இதுக்கு மேலே இது.
இதுக்கு மேல இதுல வேற வேற ட்ரெஸ் ஒன்று ஒன்றும்.
அப்படியா? இது ஒன்று,
ஆமா, மூணாவது இது ஒன்று, இது ஒன்று,
இது ஒன்று, இது ஒன்று, மூணு செட் இருக்கு.
மூணு செட்டு இருக்கு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா கால் இதுக்குள்ளேயே போய்க்கிறோம்.
ஆமா, இதுக்குள்ளேயே கால் போய்க்கும், கை போய்க்கும், அப்படியே ரேப் பண்ணி நம்ம வச்சிடலாம்.
க்யூட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது, பியூட்டிஃபுல். ஓ காட், பியூட்டிஃபுல்.
பியூட்டிஃபுல்ல.
அண்ட் அதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெட் வைப்ஸ். ஸோ இதுவும் ரொம்ப முக்கியம். எப்படி டைப்பர் முக்கியமோ அதே மாதிரி வெட் வைப்ஸும் ரொம்ப முக்கியம். அம்மாக்களுக்கும் சரி, குழந்தைகளுக்கும் சரி, அப்பாக்களுக்கும் சரி. குழந்தைய தூக்கத்துக்கு முன்னாடி கையெல்லாம் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டு தான் தூக்கணும்.
தொடச்சிட்டு ஹைஜீனிக்காக தூக்கணும்.
ஆமாம், ஹைஜீனிக்காக தூக்கணும். அதுக்கப்புறம் மாமாவோட அடுத்த ஆறு வருஷம் கனவு காசு எல்லாமே இதெல்லாம் செலவு பண்ண போகிறாரு.
என்னது?
டைப்பர்.
ஆ, டைப்பர், குழந்தைக்கான டைப்பர். அடடா,
இது வந்து நியூ பார்ன் பேபிக்கு. ஸோ இயர்ஸ் அண்ட் இயர்ஸ்க்கு அதுக்கப்புறம் நம்ம மாற்றிட்டு இருக்கணும். நாங்கள் சொல்லுவாங்களே ஜீரோ டு ஒன் வரைக்கும் இது யூஸ் பண்ணணும், ஒன் டு டூ அப்படின்றதுனால இது வந்து நியூ பார்ன் பேபிக்காக.
சாஃப்டாக இருக்கு,
ரொம்ப சாஃப்டாக இருக்குல்ல,
ஸ்மெல்லு நல்லா இருக்கு.
அதுக்கு வந்து பார்த்துட்டு இருப்பீங்களா?
இல்லை உண்மையாக நல்லா இருந்துச்சு.
பார்க்குற பார்க்குற இப்போ பிறந்ததுக்கு அப்புறம் இப்போ இதே மாதிரி நான் வந்து மூந்து பார்க்க சொல்கிறேன். அண்ட் அதுக்கப்புறம் இது எல்லாமே பாப்பாக்கான ட்ரெஸ்ஸு. ஸோ இது வந்து ரீயூசபிள் டைப்பர் மாமா. இப்போ வந்து அந்த டைப்பர் பார்த்தோம், அது நம்ம வெளில போகும்போது போட்டுக்கலாம்.
ம்
இப்போ வீட்டில் இருக்கும் போது அந்த டைப்பர் நம்ம ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது.
ம்
ஏன்னா பாப்பாவுக்கு அடிக்கடி ரேஷஸ் வரும். என்னதான் நம்ம க்ளீன் பண்ணாலும் அதில் இருக்கிற சில விஷயங்கள் எல்லாமே ரேஷஸ் வரும்.
ஆமாம்,
ஸோ அதுக்காக வந்து ரீயூசபிள் டைப்பர் இது வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். வித் வெல்க்ரோவோட கொடுத்துருக்காங்க.
சூப்பர். இதான் நம்ம அந்த கால துணி.
ஆ ஆமாம் ஆமாம், கழுவி கழுவி யூஸ் பண்ணுவாங்கல்ல,
ஆமாம், கொண்டு போய் ஆற்றுக்காலில் கழுவி பூரா துவைச்சி கொண்டு வந்து திரும்ப நம்ம யூஸ் பண்ணுவோம். அதே மாதிரி இப்போ வந்து ஒரு தனியாக ஒன்று கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும்.
செம்ம சாஃப்டாக இருக்கு.
ம். நம்ம பிள்ளைக்கெல்லாம் என்ன சொல்கிறது, அப்பப்போ தான். இப்போ மோஸ்ட்லி வீட்டுக்கு வந்தால் பிறந்த மேனிக்கு கிளம்பணும்.
பிறந்த மேனிக்கு தான் இருக்கணும். அப்படிதான் அப்படிதான் காட்சி அளிக்கணும் வர ஆளுங்களுக்கு எல்லாருக்குமே.
பிறந்த மேனிக்கு என் பாட்டு இருந்துட்டு போறேன்.
அண்ட் இது அதுக்கப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாப்பா வந்து சாப்பாடு ஊட்டுவோம்ல மாமா, அப்போ வந்து லைக் வழியாமல் இருக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறதுக்கு இது.
ஆமாம். ஓ
ஆ கொட்டாய் இப்போவே விட்றாரு கொட்டாய், உள்ள வைங்க.
சூப்பர்.
இதுக்கப்புறம் மாமா நீங்கள் குழந்தைங்க ட்ரெஸ் மடிக்கலாம் கற்றுக்கணும், ஓகேவா?
ம்
ஏன்னா இவருக்கு வந்து ட்ரெஸ் மடிக்க அவ்வளோவா வராது.
இன்ன வரைக்கும் என் ட்ரெஸ்ஸையும் நான் மடிச்சது கிடையாது.
ஸோ பாப்பா ட்ரெஸ் எல்லாம் மடிக்கிறதுக்கு இனிமேல் நீங்கள் கற்றுக்கணும்.
பழகிக்கிறேன் பழகிக்கிறேன். ம்
அண்ட் வந்து இது வந்து ஸ்வெட்டர், பாப்பாவுக்கு ஸ்வெட்டர் ஆர்டர் பண்ணேன்.
ஸ்வெட்டர் சூப்பர்.
ஸோ சூப்பராக இருக்கும் இது.
அடடா,
அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா மஸ்லின் கிளாத். பாப்பா வந்து கீழே நம்ம போடுறோம், பெட்டு மேலேயுமே போடுறோம்னா இந்த கிளாத்ஸ் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், தேவை. இப்போ ரப்பர் ஷீட்டு அதெல்லாம் தயவு செஞ்சு யூஸ் பண்ணாதீங்க. யூஸ் பண்ணுங்க, அது ரொம்ப தேவைக்குன்னா யூஸ் பண்ணுங்க.
ரொம்ப தேவைக்குன்னா யூஸ் பண்ணிக்கலாம்.
அதை தாண்டி இந்த மாதிரி கிளாத்ஸு, சாரீஸ் அந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும்ல மெட்டீரியல், அதெல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து ஒரு மாதிரி இது வந்து ஒரு பிளாங்கெட், மஸ்லின் பிளாங்கெட் பாப்பாக்கு மேலே போத்துறதுக்காக. ஹே welcome daddy, welcome. அப்படிதான் ஒன்று அப்படிதான் ஒன்றா நான் மடிக்கணும்.
பழகிட்டேன் பழகிட்டேன். பிறந்தே ப்ராக்டிஸ் எடுத்துக்குவோம்.
ஆமாம், இது வந்து மஸ்லின் பெட்ஷீட். ஸோ பாப்பாக்காக இதுவுமே நான் ஆர்டர் பண்ணேன்.
ம்
ஸோ மேலே போத்துறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், கீழே பாப்பா படுக்க வைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர். விரிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். க்யூட்.
ஸோ இது வந்து இப்போதைக்கு நான் பார்த்த கலெக்ஷன்ஸில் ஒன்று ஒன்றா பிக் பண்ணி நான் ஆர்டர் பண்ணேன். நான் வந்து காம்போவாக ஆர்டர் பண்ணல, பிக் பண்ணும்போது காம்போ கன்செஷன்ஸ் வந்துச்சு. ஸோ அதனால இது வந்து பார்ட் ஒன் தான். இதுக்கப்புறம் பார்ட் டூ வந்து இன்னொரு hospital bag வரும். ஸோ அதெல்லாமே சேர்த்து தான் ஃபைனல் hospital bag வந்து நான் பேக் பண்ணி வைக்க போகிறேன். ஸோ கண்டிப்பாக இது எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். தயவு செஞ்சு உங்கள் ஹஸ்பண்டோட பாருங்கள்.
அப்பதான் இந்த வீடியோ இன்னும் ஃபன்னாக இருக்கும். அவருக்கும் நிறைய விஷயங்கள் கற்றுப்பார்.
கண்டிப்பாக சீரியஸாக இப்போ நமக்கு இப்போ தான் புரியுது இவ்வளோ விஷயங்கள் வந்து நம்ம ரெடி பண்ணணும் அப்படின்ட்டு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அது எப்போ அந்த டாக்டரை சொல்லி அப்போ அவங்க பேக்கை ரெடி பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது எடுத்து வைக்கிறதுக்கு அப்போ போய் நம்ம தேடி தேடி அலைஞ்சு வாங்குறதுக்கு, ஏன்னா அவங்க திடீர்னு சொன்னோமே நம்ம நம்ம நமக்கு சுச்சுவேஷன் அந்த டயத்தில் மைண்ட்லாம் பிளாங்க் ஆயிரும்.
ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ எங்கே போய் ஓடி போய் வாங்குறது என்னன்னு தெரியாது. ஸோ அதனால் கொஞ்சம் அத்தியாவசியமான தேவையான பொருட்களை முன்னாடி நம்ம வாங்கி வைக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. So thank you.
ஆமாம். And போகும்போது இது பிடிச்சிருந்துச்சுன்னா பாப்பாக்காக நான் அது எல்லாமே வாங்கி வச்சிருவேன். அது இவருமே ரொம்ப வாங்குவார். டாய்ஸ்ல இருந்து இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி எசென்ஷியல்ஸ் எல்லாமே வாங்கி வைப்பார். ஸோ இந்த பிராண்ட் பார்த்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக ஹேண்ட் பிக் பண்ணி இவங்க கிட்ட இருந்து வாங்கியிருந்தேன். இன்னும் நிறைய ஆட் ஆன்ஸ் இருக்குது. லைக் வந்து பாப்பாக்கான கிட்டாக இருக்கட்டும், போஸ்ட் கேர் கிட்டாக இருக்கட்டும், லோஷன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நான் வாங்கணும். ஸோ அது அடுத்த ஆர்டரில் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது பேக் பண்ணாதான் பெரிய ஹாஸ்பிட்டல் பேக். ஸோ இப்போதைக்கு இது ஒரு குட்டி hospital bag தான்.
Super super. But ஆனால் அதை பார்க்கும்போது நமக்கு கொஞ்சம் பொறுப்பு வருது. ஆஹா இதெல்லாம் பார்க்கணுமோ, இதெல்லாம் வாங்கணுமோ, நம்ம இதை விட்டுட்டு நான் வெறும் வெறும் பொம்மைகளாக பார்த்துட்டு இருக்கேன், வெறும் டாய்ஸாக பார்த்து பார்த்து வாங்கிட்டு இருக்கேன்.
வருதா?
ஸோ இதெல்லாம் மறந்துட்டேன் நான் உண்மையாகவே.
ஆமாம், ஞாபகம் வச்சுருக்கீங்களா?
ஸோ இதுக்கப்புறம் ஞாபகம் வச்சுக்க, இதுக்கப்புறம் நானும் சர்ச் பண்ணுறேன் கண்டிப்பாக.
ஸோ கண்டிப்பாக எல்லாருக்குமே இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னால் என்னோட கலெக்ஷன்ஸை நான் அப்படியே உங்ககிட்ட அப்பப்போ வரப்போ நான் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ப்ரெக்னென்சி கலெக்ஷன்ஸு.
சரி சரி.
ஓகேங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ungal pandiyamma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
எஸ் தட்டினா தான் வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்.
அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டோன்னா நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும்.
இந்த பிராண்டோட லிங்க் வந்து நான் கீழே டெஸ்கிரிப்ஷனில் போடுறேன்.
ஆமாம், நன்றி மக்களே. பாய் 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 பாய்.
பாய்.